அப்பா நல்லா இருக்கீங்களாப்பா? அம்மா நல்லா இருக்காங்களாப்பா? அண்ணா udhayanithi ஸ்டாலின் நல்லா இருக்காராப்பா? ஆனால் உங்கள் பிள்ளைங்க நாங்கள் யாருமே நல்லா இல்லைப்பா. பொண்ணாக உங்களோட ஃபோட்டோவை கொண்டு போய் டாஸ்மார்க் கடையில் வைக்கிறோம், அதுக்கு எங்கள் மீது கைது. பொண்ணுக்கு அப்பாவை ஃபோட்டோ வைக்க உரிமை இல்லையாப்பா? பொண்ணு அப்பாவை பார்க்க உரிமை இல்லை. உங்களை பார்த்து ஒரு மனு கொடுக்கலன்னா பொண்ணுங்களே உங்களை பார்க்க முடியாத ஒரு நிலமையில இருக்கும். தலைமைச் செயலகம் வந்தாலும் உங்களை பார்க்க முடியல, சித்தரஞ்சன் சாலை கூட வரவே முடியல. நாங்கள் எப்போதாப்பா வந்து ஒரு பொண்ணாக அப்பாவை பார்க்குறதுப்பா? கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்ப்பா. ஏற்கனவே இந்த இங்கே பல பிரச்சனை ஓடிட்டு இருக்கு, பல பைத்தியங்கள் இங்கே சுற்றிக்கிட்டு இருக்குதுப்பா. அதுங்ககிட்டலாம் எங்களால் பேசி பேசி புரிய வைக்க முடியல. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கேரக்டராக இருக்குது. இந்த குடியாத்தம் குமரன் குடியாத்தம் குமரன் சொல்லிட்டு இருக்கான். உங்களுக்கு பிரச்சனையே அவனால தான்ப்பா ஆரம்பிக்குது. ஏன்னா Annamalai அவர்களை எவ்வளோ ஒரு தரைக்குறைவாக பேச முடியுமோ அவ்வளோ தரைக்குறைவாக பேசி ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காப்புல. இதுவே இப்போ நான் உங்களையோ இல்லை அண்ணனையோ அண்ணியவோ சித்தப்பா சேகர் பாபுவையோ பெரியப்பா ஜெகத்ரட்சகனோ பேசுனா நீங்கள் விட்டுருவீங்களாப்பா? இந்நேரம் என்னை கைது பண்ணி நீங்கள் உள்ள வச்சிருக்க மாட்டீங்கப்பா. நாலு கேஸ் எக்ஸ்ட்ராவே என் மேலே போடுவாங்கப்பா. இல்லாத கேஸையும் சேர்த்து என் மேலே போட்டு இந்நேரம் உள்ள தூக்கி வச்சிருப்பாங்கப்பா. சட்டம் ஒழுங்கு என் கையில் இருக்குது, இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன்னு சொன்னீங்களேப்பா. அந்த இரும்பு கரத்தை உங்ககிட்ட இருந்தே இப்படி திருடிட்டு போயிட்டாங்கன்னு நினைக்கும் போது எனக்கு நெஞ்செல்லாம் வலிக்குதுப்பா. அப்பா பொண்ணா உங்களை வந்து நான் பார்க்கணும்ப்பா. எப்பப்பா பார்க்க முடியும்னு கொஞ்சம் சொல்லுங்கப்பா. அஸ்வினிக்கு ஒரு பிரச்சனைனா ஓடி ஓடி போனீங்கப்பா. இந்த பொண்ணுக்கு ஒரு பிரச்சனைனா எப்பப்பா வந்து உங்களை பார்க்கலாம்ப்பா? அப்பா நல்லா இருக்கீங்களாப்பா? அம்மா நல்லா இருக்காங்களாப்பா? அண்ணா udhayanithi ஸ்டாலின் நல்லா இருக்காராப்பா? ஆனால் உங்கள் பிள்ளைங்க நாங்கள் யாருமே நல்லா இல்லைப்பா. பொண்ணா உங்களோட ஃபோட்டோவை கொண்டு போய் டாஸ்மார்க் கடையில் வைக்கிறோம், அதுக்கு எங்கள் மீது கைது. பொண்ணுக்கு அப்பாவை ஃபோட்டோ வைக்க உரிமை இல்லையாப்பா? பொண்ணு அப்பாவை பார்க்க உரிமை இல்லை. உங்களை பார்த்து ஒரு மனு கொடுக்கலன்னா பொண்ணுங்களே உங்களை பார்க்க முடியாத ஒரு நிலமையில இருக்கும். தலைமைச் செயலகம் வந்தாலும் உங்களை பார்க்க முடியல, சித்தரஞ்சன் சாலை கூட வரவே முடியல. நாங்கள் எப்போதாப்பா வந்து ஒரு பொண்ணாக அப்பாவை பார்க்குறதுப்பா? கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்ப்பா. ஏற்கனவே இந்த இங்கே பல பிரச்சனை ஓடிட்டு இருக்கு, பல பைத்தியங்கள் இங்கே சுற்றிக்கிட்டு இருக்குதுப்பா. அதுங்ககிட்டலாம் எங்களால் பேசி பேசி புரிய வைக்க முடியல. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கேரக்டராக இருக்குது. இந்த குடியாத்தம் குமரன் குடியாத்தம் குமரன் சொல்லிட்டு இருக்கான். உங்களுக்கு பிரச்சனையே அவனால தான்ப்பா ஆரம்பிக்குது. ஏன்னா Annamalai அவர்களை எவ்வளோ ஒரு தரைக்குறைவாக பேச முடியுமோ அவ்வளோ தரைக்குறைவாக பேசி ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காப்புல. இதுவே இப்போ நான் உங்களையோ இல்லை அண்ணனையோ அண்ணியவோ சித்தப்பா சேகர் பாபுவையோ பெரியப்பா ஜெகத்ரட்சகனோ பேசுனா நீங்கள் விட்டுருவீங்களாப்பா? இந்நேரம் என்னை கைது பண்ணி நீங்கள் உள்ள வச்சிருக்க மாட்டீங்கப்பா. நாலு கேஸ் எக்ஸ்ட்ராவே என் மேலே போடுவாங்கப்பா. இல்லாத கேஸையும் சேர்த்து என் மேலே போட்டு இந்நேரம் உள்ள தூக்கி வச்சிருப்பாங்கப்பா. சட்டம் ஒழுங்கு என் கையில் இருக்குது, இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன்னு சொன்னீங்களேப்பா. அந்த இரும்பு கரத்தை உங்ககிட்ட இருந்தே இப்படி திருடிட்டு போயிட்டாங்கன்னு நினைக்கும் போது எனக்கு நெஞ்செல்லாம் வலிக்குதுப்பா. அப்பா பொண்ணா உங்களை வந்து நான் பார்க்கணும்ப்பா. எப்பப்பா பார்க்க முடியும்னு கொஞ்சம் சொல்லுங்கப்பா. அஸ்வினிக்கு ஒரு பிரச்சனைனா ஓடி ஓடி போனீங்கப்பா. இந்த பொண்ணுக்கு ஒரு பிரச்சனைனா எப்பப்பா வந்து உங்களை பார்க்கலாம்ப்பா?
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.